ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ்லேருந்து TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். வருகை பருவம் என்பது பிள்ளை தமிழின் எத்தனையாவது பருவம் அப்படின்னா ஆறாவது பருவம். அதாவது பருவங்கள் வந்து 10 பருவங்கள் இருக்குது. அதில் வந்து வருகை பருவம் அப்படிங்கிறது எத்தனாவது பருவம் அப்படின்னா ஆறாவது பருவம். அதில் காப்பு அப்படின்னா முதல் பருவம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், அதுக்கடுத்து வருகை, அம்புலி. இந்த 7 பருவங்களும் பார்த்தோன்னா இரு பாலருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பருவங்கள். அதுக்கடுத்து பார்த்தோன்னா இறுதி 3 பருவங்கள் வந்து பார்த்தோன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படிங்கிறது ஆண்பாலுக்கும், அம்மானை, கலங்கு, ஊசல் அப்படிங்கிறது பெண்பாலுக்கும் உரியது. அப்போ வருகை பருவம் அப்படிங்கிறது ஆறாவது பருவம். மொத்த 10 பருவங்களில் முதல் 7 பருவங்கள் வந்து 2 பாலருக்கும் பொதுவானது. அது எதெல்லாம் அப்படின்னா இது வந்து நமக்கு என்ன பண்ணணும்னா கரெக்டாக அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எந்த பருவம் அப்படின்னு இப்போ செங்கீரை எத்தனாவது பருவம் அப்படின்னா இரண்டாவது பருவம், சப்பானி எத்தனாவது பருவம் அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி நம்ம வந்து வரிசையாகவே படித்து வச்சுக்கணும் இதை. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இந்த 7 பார்த்தோன்னா இருபாலருக்கும் பொது. அடுத்து 3 இறுதி 3 பருவங்கள் பார்த்தோன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இது வந்து யாருக்கு அப்படின்னா ஆண்பாலுக்கு. அப்புறம் அம்மானை, கலங்கு, ஊசல் அப்படிங்கிறது பெண்பாலுக்குரியது. நம்ம கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? வருகை பருவம். இது வந்து ஆறாவது பருவம். அடுத்தது பெண்களில் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது வரம்பு 12 to 13. இதுலேயும் பார்த்தோன்னா பெண்களுக்கு வந்து 7 பருவங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையுமே நம்ம வரிசையாக ஞாபகம் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இதை எழுத முடியும். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். இதை வந்து நம்ம படிச்சிருக்கணும். இதை வந்து நான் வந்து உங்களுக்கு இதில் கொடுக்குறேன், கமெண்ட்ஸில் வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்துக்கோங்க. பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். பேதை அப்படிங்கிறது எத்தனை வயசு அப்படின்னா 5லேருந்து 7 வயது. பெதும்பை அப்படிங்கிறது 8 to 11 வயசு. மங்கை அப்படிங்கிறது 12 to 13 வயசு. மங்கைங்கிறது மூணாவது பருவமாக வருது மங்கை. அடுத்து மடந்தை. மடந்தைங்கிறது 14 to 19 வயசு. அறிவை அப்படின்னா 20 to 25 வயசு. தெரிவை அப்படின்னா 26லேருந்து 31 வயசு. பேரிளம் பெண் அப்படின்னா 32லேருந்து 40 வயது. இல்லை நமக்கு கேட்டிருக்கிறது பார்த்தோன்னா மங்கை கேட்டிருக்காங்க. இது பெண்களுடைய 7 பருவங்கள். இதையுமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கணும், படிச்சிருக்கணும். 12 to 13 வயது. அடுத்து மடந்தை கேட்டிருக்காங்க. மங்கைக்கு அடுத்து மடந்தை. மங்கை வந்து என்ன பார்த்தோம், 12 to 13 பார்த்தோமா. அடுத்து மடந்தை அப்படின்னா 14 to 19. மடந்தை பருவத்தின் வயது 14 to 19. செங்கீரை பருவம் என்பது பிள்ளை தமிழின் எத்தனையாவது பருவம்? செங்கீரை பருவம் அப்படிங்கிறது இரண்டாவது பருவம். வருகை அப்படிங்கிறது ஆறாவது பருவம் அப்படின்னு பார்த்தோம்ல, அதான் வந்து செங்கீரை அப்படிங்கிறது எத்தனாவது பருவம் அப்படின்னா இரண்டாவது பருவம். இதுவுமே நம்ம வரிசையாக ஞாபகம் வச்சாதான் இதையும் எழுத முடியும். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இப்படி வரிசையாக ஞாபகம் வச்சுருக்கணும். செங்கீரை அப்படிங்கிறது இரண்டாம் பருவம். அடுத்த ஒரு பொறுத்துக கம்பர். கம்பர் எழுதினது சரஸ்வதி அந்தாதி, ஒட்டக்கூத்தர், ராஜராஜ சோழனுலா, ராசராச சோழனுலா, பாரதிதாசன் குடும்ப விளக்கு, பாரதிதாசன் குடும்ப விளக்கு, பாரதியார் பாஞ்சாலி சபதம், பாரதியார் பாஞ்சாலி சபதம். ஆன்சர் வந்து பி.
குமரகுருபரர் எந்த மொழிகளில் புலமை மிக்கவர் அப்படின்னா தமிழ், வடமொழி, ஹிந்துஸ்தானி. தமிழ், வடமொழி, ஹிந்துஸ்தானி. குமரகுருபரர் எந்த மொழிகளில் புலமை மிக்கவர் அப்படின்னா தமிழ், வடமொழி, ஹிந்துஸ்தானி. அடுத்தது பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. உலா அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. 5 வகை பருவம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. கலம்பகம் அப்படிங்கிறது 18 உறுப்புகள். உலா அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் உலா. இதில் அடுத்து பார்த்தோன்னா கலம்பகம் அப்படிங்கிறது கலம் பகம் ப்ளஸ் பகம் அப்படின்னு பிரிப்போம். கலம் அப்படின்னா 12, பகம் பாதி 6, அப்போ 18 உறுப்புகள் மொத்தம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பிள்ளை தமிழில் எத்தனை பருவங்கள் இருக்குன்னா 10 பருவங்கள், இது கரெக்டு. பரணி அப்படின்னா 509 தாளிசைகளை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் கரெக்டு. இல்லை எது தவறு அப்படின்னா உலா ஐவகை பருவம் அப்படிங்கிறது தவறு. நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். குமரகுருபரர் எழுதாத நூல் இதில் எது அப்படின்னா குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது அவர் எழுதாதது. அவர் எழுதின நூல்கள் இதெல்லாம் அப்படின்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் குமரகுருபரர் எழுதிய நூல்கள். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ்ங்கிறது அவர் எழுதாத நூல். அடுத்த ஒரு பொறுத்துக நளவெண்பா. நளவெண்பாவின் ஆசிரியர் யார்? புகழேந்தி புலவர். நைடதம். நைடதம் வந்து அதிவீர ராமபாண்டியர். நைடதம்ங்கிறது அதிவீர ராமபாண்டியர். அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரம்ங்கிறது முனைப்பாடியார். அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். சகலகலா வள்ளிமாலை குமரகுருபரர். சகலகலா வள்ளிமாலை குமரகுருபரர். ஆன்சர் வந்து ஏ. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரில் வந்து மடம் நிறுவியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். அடுத்த ஒரு பொறுத்துக. திருக்குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர். திருக்குற்றால குறவஞ்சி யார் எழுதினாங்க? திரிகூட ராசப்ப கவிராயர். ராவண காவியம் புலவர் குழந்தை. ராவண காவியம் புலவர் குழந்தை. மீனாட்சி அம்மை குரம் குமரகுருபரர். மீனாட்சி அம்மை குரம் குமரகுருபரர். தில்லை கலம்பகம் இரட்டை புலவர். தில்லை கலம்பகம் அப்படிங்கிறது இரட்டை புலவர். ஆன்சர் வந்து ஏ. வருகை பருவம் என்பது எத்தனாவது பருவம்? ஆறாவது பருவம். வருகை பருவம் என்பது ஆறாவது பருவம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. அடுத்து புலவர்கள் பார்ப்போம். புலவர்களும் நூற்பேர்களும். முடியரசன் எழுதினது என்ன நூல்? காவியப்பாவை. முடியரசன் காவியப்பாவை. சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன். குமரகுருபரர் சகலகலா வள்ளி மாலை. கண்ணதாசன் மாங்கனி. கண்ணதாசன் மாங்கனி. அடுத்த ஒரு நூல் மற்றும் ஆசிரியர்கள். பெத்லகேம் குறவஞ்சி எழுதினது தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். பெத்லகேம் குறவஞ்சி தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் குமர குருபரர். அழகர் கிள்ளைவிடு தூது பலபட்டடை சொக்கநாத புலவர். அழகர் கிள்ளைவிடு தூது அப்படிங்கிறது பலபட்டடை சொக்கநாத புலவர். தக்கையாக பரணி ஒட்டக்கூத்தர். தக்கையாக பரணி ஒட்டக்கூத்தர். Answer C. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? 7. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த 7 தான் என்ன அப்படின்னா 2 பேருக்கும் பொதுவான பருவங்கள்.
அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை விளையாட்டை 10 பேர் இணைந்து விளையாடுவர் அப்படிங்கிறது தவறு. அம்மானை என்பது ஒரு காய் விளையாட்டு, இது கரெக்டு. அம்மானை சுவையான ஒரு உரையாடல் விளையாட்டு, கரெக்டு. அம்மானை பெண்கள் விளையாடுவதற்கு ஏற்றது, இதுவும் கரெக்டு. அம்மானை விளையாட்டை 10 பேர் இணைந்து விளையாடுவர் அப்படிங்கிறது மட்டும் இதில் தவறு. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு என்னெல்லாம் வரும்னா இதில் அம்மானை, ஊசல், கலங்கு, இது வந்து பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள். அந்த மீதி இருக்கக்கூடிய 3 பருவங்கள். ஆண்பாலுக்கு பார்த்தோன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர், இந்த மூணுமே வரும். சிற்றில், சிறுபறை, சிறுதேர். அதில் இப்போ இதில் கொடுத்துருக்கிற ஆப்ஷன் படி சிறுதேர். 26 முதல் 32 வயது வரை உடைய பருவ மகளிர் தெரிவை. 26 முதல் 32 வயது வரை உள்ள பருவ மகளிர் வந்து தெரிவை. இதுவுமே நம்ம வரிசை ஞாபகம் வச்சா மட்டும்தான் நம்ம எழுத முடியும். பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10. பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10. தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக இருந்தார். அந்த மொழி எது அப்படின்னா ஹிந்துஸ்தானி. தமிழ் வடமொழி அல்லாது இன்னொரு மொழியிலும் அவருக்கு புலமை எதுனா ஹிந்துஸ்தானி. செங்கீரை பருவம் என்பது எத்தனையாவது பருவம் அப்படின்னா இரண்டாவது பருவம். காப்பு அடுத்து செங்கீரை. காப்புங்கிறது 3வது மாதம், செங்கீரை அப்படிங்கிறது 5வது மாதத்தில் நிகழ்வது. அது வந்து இரண்டாம் பருவம். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார் அப்படின்னா 51. குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்ற நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதினார் அப்படின்னா 51. திருவாரூர் நான்மணி மாலை என்ற நூலில் இடம்பெறாத பாவகை எதுனா வஞ்சிப்பா. திருவாரூர் நான்மணி மாலை என்னும் நூலில் இடம்பெறாத பாவகை வஞ்சிப்பா. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. அம்மானை அப்படின்னா பெண்கள் விளையாடும் விளையாட்டு. குளவி என்பதன் பொருள் குழந்தை. குளவி அப்படின்னா குழந்தை. சரியான வரிசையை எழுதுக. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம். முத்தத்துக்கு அப்புறம் வருகை, அம்புலி. அந்த 7 பருவங்கள். காப்பு, அடுத்து செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், அடுத்து வருகை, அம்புலி வரும். அப்போ இதில் ஆன்சர் என்ன? பி. அடுத்து ஒரு பொறுத்துக. பழமொழி. பழமொழியின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். நன்னெறி சிவபிரகாசகர். நன்னெறி சிவபிரகாசகர். மீனாட்சி அம்மை குரம் குமரகுருபரர். குசேலோபாக்கியானம் அப்படிங்கிறது வல்லூர் தேவராச பிள்ளை. இது ஒரு புதுசாக இருக்குது. குசேலோபாக்கியானம் அப்படிங்கிறது வல்லூர் தேவராச பிள்ளை. பழமொழி மூன்றுரை அரையனார், நன்னெறி சிவபிரகாசகர், மீனாட்சி அம்மை குரம் குமரகுருபரர், குசேலோபாக்கியானம் அப்படிங்கிறது வல்லூர் தேவராச பிள்ளை. ஆன்சர் வந்து டி. திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியவர் யாருன்னா குமரகுருபரர். திருப்பனந்தாளில் காசி மடத்தை, திருப்பனந்தாள்லையும் காசிலையும் ஒரு மடத்தை நிறுவியிருப்பார் என்னன்னா குமரகுருபரர். வருகை பருவம் என்பது குழந்தையினுடைய 13ஆம் திங்களில் நிகழ்வது. 13ஆம் திங்களில் நிகழ்வது.
உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே என்று தொடங்கும் பாடல் எந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளது? வருகை பருவம். உலகு குளிர எனது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே அப்படிங்கிற பாடல் வருகை பருவத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த ஒரு பொறுத்துக. தொன்னூல் விளக்கம் வீரமா முனிவர், நாலடியார் சமண முனிவர்கள், திருவேங்கடத்தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர். தொன்னூல் விளக்கம் வீரமா முனிவர், நாலடியார் சமண முனிவர்கள், திருவேங்கடத்தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர். Answer B. சரியான வைப்பு முறை பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை. அதாவது பேதை தான் ஃபஸ்ட்டு 7 பருவங்களில் 5 to 7 வயது. பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை. அடுத்த ரெண்டு வந்துன்னா அறிவை தெரிவை, அறிவை தெரிவை, அப்புறம் பேரிளம் பெண். செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார் என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் நீதிநெறி விளக்கம். செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளால் கருமமே கண்ணாயினார். இந்த பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் நீதிநெறி விளக்கம். திருவாரூர் நான்மணி மாலையினை பாடியவர் குமரகுருபரர். திருவாரூர் நான்மணி மாலை பாடியவர் குமரகுருபரர். தவறானதே தேர்ந்தெடு. இதில் குமரகுருபரரின் நூல்கள் பார்த்தோன்னா கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், சகலகலா வல்லிமாலை. வேதியர் ஒழுக்கம் அப்படிங்கிறது மட்டும் குமரகுருபரர் எழுதாத நூல், அதனால அது தவறு. Answer B. Madurai Meenakshi அம்மையிடம் முத்துமணி மாலையினை பரிசாக வாங்கியவர் யார்? குமரகுருபரர். மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலையை பரிசாக வாங்கியவர் யார்? குமரகுருபரர். கீழே காண்பவற்றுள் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. இதில் பார்த்தோன்னா நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்களை குமரகுருபரர் பாடினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குன்னா நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா கரெக்டு, கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது வந்து இவர் பாடினது கிடையாது. அதாவது நீதிநெறி விளக்கம், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்களை குமரகுருபரர் பாடினார் சொல்லியிருக்காங்க. இல்லை கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது மட்டும் குமரகுருபரர் பாடினது இல்லை, அதனால இது வந்து தவறு. இதில் இருக்கக்கூடிய தவறு வந்து இதுதான். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்பட்டவர் புதுவையை அடுத்த வில்லியனூரில் பிறந்த வாணிதாசன். இது கரெக்டு. திரைக்கவி திலகம் மருதகாசி பாடல்கள் என்னும் தலைப்பில் மருதகாசியின் பாடல்கள் தொகுக்கப்பட்டன. இதுவும் கரெக்டு. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா இதெல்லாம் பார்த்தோன்னா கண்ணதாசனுடைய புனைப்பெயர்கள். இதுவும் கரெக்டு. இதில் பார்த்தோன்னா நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா இது கரெக்டு. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் இதுவும் கரெக்டு தான், குமரகுருபரர் தான். ஆனால் கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது மட்டும் தவறு. அதனால் இது வந்து தவறானது, வாக்கியம் பொருத்தமற்றது. குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது வருகை பருவம். குழந்தையினுடைய 13ஆம் திங்களில் நிகழ்வது வருகை பருவம். அடுத்தது பொருந்தாத தொடர். கலம்பகம் 18 உறுப்புகள் கரெக்டு. சிற்றிலக்கியங்கள் 96 கரெக்டு. பிள்ளை தமிழ் 10 பருவங்கள் கரெக்டு. பரணி வந்து 100 தாளிசைகள் சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. பரணி வந்து 100 தாளிசைகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தவறு. ஆன்சர் வந்து டி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் பெண்களின் பருவ நிலைகளை வரிசைப்படுத்துக. மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். இப்போ நமக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா மங்கையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மங்கைக்கு அடுத்து மடந்தை, மங்கை, மடந்தை, அடுத்து அறிவை, தெரிவை. அப்போ ஆன்சர் வந்து பி.
இப்போ 8th standard third டேர்மில் தொகுதி 1ல் வந்து இந்த பாடல் இருக்குது. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் வருகை பருவத்திலேருந்து பாடிய பாடல். இது வந்து ஓல்டு புக்கு. உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே, உருகும் அடியர் இதய நெகிழ உணர்வில் எழுநல் உதயமே, கலையும் நிறையும் அறிவு முதிர முதிரு மதுர நரவமே. இந்த மாதிரி இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த கிளாஸில் இருக்குது அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் இருக்குது. 3ஆம் பருவத்தில் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் வருகை பருவம். அதிகபட்சமாக இந்த லைன் தான் அடிக்கடி கேட்குறாங்க. உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே, உருகும் அடியர் இதய நெகிழ உணர்வில் எழுநல் உதயமே. இந்த லைனை கொடுத்தா கேட்குறாங்க. இது வந்து எதில் இருக்குது அப்படின்னா முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். இது வந்து குமரகுருபரர் எழுதினது. ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். குமரகுருபரர் அவருடைய பெற்றோர் பார்த்தோன்னா சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி. அவருடைய பெற்றோர் வந்து சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி. அவருடைய ஊர் பார்த்தோன்னா திருவைகுண்டம். இயற்றிய நூல்கள் பார்க்குறோம். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, திருவாரூர் மும்மணி கோவை, நீதிநெறி விளக்கம். இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, திருவாரூர் மும்மணி கோவை, நீதிநெறி விளக்கம். இவருடைய சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா தமிழ், வடமொழி, ஹிந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரில் மடம் நிறுவியிருக்கிறார். 3 மொழிகளில் புலமை, தமிழ், வடமொழி, ஹிந்துஸ்தானி. அதே மாதிரி திருப்பனந்தாளிலும் காசியிலும் இவருடைய பேரில் மடம் இருக்குது. இவர் இறப்பு பார்த்தோன்னா காசியில் இறைவனது திருவடி அடைந்தார். இவருடைய காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றுதான் பிள்ளைத்தமிழ். இறைவனையோ நல்லோரையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவர்களை குழந்தையாக பாவித்து பாடுவதுதான் அந்த பிள்ளைத்தமிழ். எத்தனை பருவங்கள் கொண்டது? 10 பருவங்கள். ஒரு பருவத்திற்கு 10 பாடல்கள் என 100 பாடல்களால் ஆனது. இது ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என 2 வகைப்படும். 10 பருவங்களில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு 7 பருவங்கள் பார்த்தோன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது வந்து இருபாலருக்கும் பொதுவானது இந்த 7 பருவங்கள். பின்னாடி இருக்க 3 பருவங்கள் பார்த்தோன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இது வந்து ஆண்பாலுக்கும். அம்மானை, கலங்கு, நீராடல். நீராடல் அப்படின்னா ஊசல், சாரி கலங்கு அப்படின்னா நீராடல், கலங்கு, அம்மானை, கலங்கு, ஊசல். கலங்கு அப்படின்னா என்னென்னா நீராடல் என்பது பெண்பாலுக்கும் உரியது. இந்த பாடலில் கொடுத்துருக்கக்கூடிய யாரை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோவிலில் எழுந்தருளிருக்கும் முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமி. முத்துக்குமார சுவாமினா யார் அப்படின்னா முருகப்பெருமான். புள்ளிருக்கு வேலூரில் எழுந்தருளிருக்கும் இறைவன் தான் முத்துக்குமார சுவாமி. இவருடைய மேல் தான் இந்த பாட்டு வந்து பாடியிருப்பாங்க. பிள்ளைத்தமிழ் பாட முடியாத ஒரே இறைவன் யார் அப்படின்னா சிவன். சிவன் மேலே வந்து பிள்ளைத்தமிழ் வந்து பாட முடியாது. நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்கிறது வருகை பருவம். இதில் வந்து 6வது பருவம் வருகை பருவம். இது வந்து குழந்தையினுடைய 13ஆம் திங்களில் வந்து நிகழ்வது.
அடுத்து பார்த்தோன்னா தமிழில் வந்து மேல்நிலை முதலாம் ஆண்டு ஓல்டு புக்கில் வந்து இந்த பாட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. இது ஏற்கனவே பார்த்த அதே தான். கடவுளையோ அரசையோ குழந்தையாக பாவித்து அவர் தம் குழந்தை பருவத்தை பற்றி பாடுறதான் பிள்ளைத்தமிழ். 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இப்போ பார்த்த அதே தான். பாடியது யார்? குமரகுருபரர். தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள திருவைகுண்டத்தில் இவர் பிறந்தார். இவர் வந்து பிறந்து 5 ஆண்டு வரையில் பேச்சின்றி ஊமையாக தான் இருந்தார். அப்புறம் எப்படி பேசினார் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவருளால் தான் இவர் பேசினார். இதில் கொடுத்துருக்க பாட்டுமே பார்த்தோன்னா செங்கீரை பருவத்தில் உள்ள பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து எத்தனாவது பருவம் அப்படின்னா இரண்டாம் பருவம். தொட்டில் பிள்ளை தலை உயர்த்தி கையை ஊன்றி உடம்பை அசைத்தல தான் செங்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கொடுத்துருக்க இந்த பாட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த செங்கீரை பருவத்தினுடைய பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆதி வைத்தியநாத புரிக்குள் ஆடுக செங்கீரை. அதில் எல்லாமே பார்த்தோன்னா செங்கீரை அப்படின்னே முடியும், செங்கீரை. அடுத்து இப்போ நமக்கு நியூ தமிழ் புக்கில் 10th புக்கில் வந்து இந்த பாட்டு கொடுத்துருக்காங்க. முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற பாட்டு இப்போ நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. அதுவும் செங்கீரை பருவத்தில் உள்ள பாட்டு. செம்பொன்னடி கிண்கிணியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் மணியோடு மொழி திகழறை வடமாட, பட்ட நுதற்பொலி பொட்டோடு வட்ட சுட்டி பதிந்தாட, கம்பி விதம்பொதி குண்டலமும் காதும் அசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் தொடுமாட அப்படிங்கிற பாட்டு. ஆதி வைத்தியநாதபுரி ஆடுக செங்கீரை, அந்த பாட்டிலையும் முடிச்சிருப்பாங்க. செங்கீரை பருவத்தில் உள்ள பாட்டு. செங்கீரை பருவம் அப்படின்னா என்னென்னா, காற்றில் செங்கீரை கொடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை வந்து 5 முதல் 6 மாதங்களில் மென்மையாக அசையும். இந்த பருவத்தை செங்கீரை பருவம் அப்படிம்பாங்க. இதை வச்சு தான் அந்த பாடல் வந்து பாடியிருக்காங்க. அடுத்து சிலம்பு கிண்கிணி அப்படிங்கிறது எங்கே அணியக்கூடியது? சிலம்பும் கிண்கிணியும் காலில் அணியக்கூடியது. அரைஞான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இடையில் அணிவது. சுட்டி, சுட்டிங்கிறது நெத்தியில் அணிவது. குண்டலம் மற்றும் குலை, குண்டலமும் குலையும் காதில் அணிவது. சூழி, சூழி அப்படின்னா என்னென்னா தலையில் அணிவது. குண்டலம் குலை வந்து காது. சூழினா நம்ம தலையில் சூழி இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் ஞாபகம் வச்சுக்கலாம். சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது. இங்கேயும் அதே நூல்வழி தான் கொடுத்துருப்பாங்க. முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ். இது வந்து செங்கீரை பருவத்தில் உள்ள பாட்டுன்னு கொடுத்துருக்காங்க. மற்றபடி நம்ம பார்த்த அதே தான். இவருடைய காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. இவர் தமிழ், வடமொழி, ஹிந்துஸ்தானியில் வந்து புலமை மிக்கவர். ஏற்கனவே பார்த்தது தான். இருபாலருக்கும் பொதுவான பிள்ளைத்தமிழ் பார்த்தோன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. கடைசி 3 வந்து பார்த்தோன்னா சிற்றில் சிறுபறை சிறுதேர் வந்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும், கடைசி 3 பருவங்கள் அதிலே வந்து கலங்கு, அம்மானை, ஊசல் வந்து பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் உரியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் பற்றி காமனாக பார்க்கலாம். இதில் பார்த்தோன்னா கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடிய ஒரு ஆழ்வார் பாடியிருப்பார். அவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார் பாடியிருப்பார். கண்ணனை குழந்தையாக பாவித்து வந்து பாடியிருப்பார். இதை வந்து இந்த முத்துக்குமார அந்த பிள்ளைத்தமிழ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிள்ளை கவி, பிள்ளை பாட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பிள்ளைத்தமிழ், பிள்ளைத்தமிழே ஆயினும் பெரிய தமிழ் அப்படின்னு சிறப்பிக்கப்படுவது எது அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் அப்படி சொல்லுவாங்க. பிள்ளைத்தமிழே ஆயினும் பெரிய தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க.
பிள்ளைத்தமிழ் பாட முடியாமல் விலக்கப்பட்ட ஒரே கடவுள் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சிவன். அதே மாதிரி அரச குமாரர்களுக்கு முடிசூட்டிய பின் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த பிள்ளைத்தமிழ் வந்து பாட மாட்டாங்க. அரச குமாரர்களுக்கு முடிசூட்டிய பின் பாட மாட்டாங்க. முதல் பிள்ளைத்தமிழ் எதுன்னு கேட்டாங்கன்னா குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். இதான் வந்து முதல் பிள்ளைத்தமிழ். பெண்ணுக்கு பூப்பு தொடங்கும் வரை பாடலாம். அதே மாதிரி பிள்ளைத்தமிழ் ஆணுக்கு எத்தனை வயசு வரை பாடுவாங்க அப்படின்னா 16 வயது வரை. பிள்ளைத்தமிழ் வந்து ஆணுக்கு 16 வயது வரை வந்து பாடுவாங்க. பிள்ளை தமிழின் முன்னோடி யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பெரியாழ்வார். பிள்ளை தமிழுடைய முன்னோடி யாரு? பெரியாழ்வார். திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழை பாடியது யாருன்னா பகழிக்கூத்தர். அவர் தான் வந்து பாடியிருப்பார். பகழிக்கூத்தர் தான் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழை பாடியிருப்பார். குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் வந்து ஒட்டக்கூத்தர் பாடியிருப்பார். குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் வந்து ஒட்டக்கூத்தர். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் தெரியும், குமரகுருபரர். திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் வந்து பகழிக்கூத்தர் பாடியிருப்பார். இப்போ சேக்கிழார் பிள்ளை தமிழ் ஒன்று இருக்குல்ல, அது வந்து யார் பண்ணாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடியிருப்பார். சேக்கிழார் பிள்ளை தமிழ் வந்து அவர் பாடியிருப்பார். இதில் முக்கியமாக இந்த பருவம் தான் அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா இந்த பாடலில் வரக்கூடிய பருவமே எந்த பருவம்னா செங்கீரை பருவமும் வருகை பருவமும் தான் நமக்கு அடிக்கடி வரும். செங்கீரை பருவம் வந்து இரண்டாவது பருவம், வருகை பருவம் வந்து ஆறாவது பருவம். இது ரெண்டும் தான் மாற்றி மாற்றி அடிக்கடி வரும். செங்கீரை பருவம் வந்து இரண்டாவது பருவம், வருகை பருவம் வந்து ஆறாம் பருவம். இதில் தான். அதே மாதிரி முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ஏன் பேர் வச்சாங்கன்னா அது வந்து புள்ளிருக்கு வேலூர், அங்கே எழுந்தருளுக்கிற முருகப்பெருமானுடைய பேர் தான் அந்த பாடல். அவர் மீது பாடப்பட்டுள்ளதால் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா இதை முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்கிறோம்.